அப்படியே முதல் ஹெர்குலிஸ் C-130 விமானம் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தின் பின்னால் பறந்து ரன்வே விளக்குகள் அணைக்கப்படும் முன் தரையிறங்கினது. அதிலிருந்து இறங்கியவர்களில் சிலர் தங்கள் கையோடு எடுத்து சென்றிருந்த ஹேண்ட்ஹெல்ட் லைட்ஸ் கொண்டு மற்ற விமானங்கள் தரையிறங்க உதவினார்கள். அதற்குள் முதல் விமானத்திலிருந்து பிளாக் மெர்சிடிஸ் மற்றும் லேண்ட் ரோவர் கார்கள் இறக்கப்பட்டு யோந்தன் நெதன்யாகு வின் குழுவினர் பூரண ஆயுதம் தரித்து எதற்கும் தயாராக அவைகளில் ஏறி ஏர்போர்ட் ஓல்டு டெர்மினல் நோக்கிச் சென்றார்கள். தூரத்தில் பிளாக் மெர்சிடிஸ் காரை பார்த்த உகாண்டா வீரர்கள் Idi Amin வந்துவிட்டாரா? எதுவும் தகவல் இல்லையே என்று குழம்பினார்கள். அதற்குள் அவர்களை நெருங்கியிருந்தது யோந்தன் நெதன்யாகு வின் குழு. மெர்சிடிஸ் காரின் நம்பர் பிளேட்டை பார்த்து ஒரு உகாண்டா வீரன், இது Idi Amin எடுத்து சென்ற காரின் நம்பர் பிளேட் போல் இல்லையே என்று சுதாரித்துக் கொண்டு AK-47 துப்பாக்கியை அவர்கள் மேல் திருப்பினான். ஆனால் அதற்குள் காருக்குள்ளிருந்து ஒரு சைலன்சர் துப்பாக்கி வெடித்தது. அதிலிருந்து வந்த தோட்டாக்கள் அவர்களை துளைத்தது.